அனைவருக்கும் வணக்கம்ங்க. 8/8/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் நேரில் போய் பார்க்குறக்கான முகவரி எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 21 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத வண்டி உழவு பழக்கத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு செவலை காளைங்க. பல் போடலைங்க, உடையடித்து அதாவது கேஸ்ட்ரேஷன் பண்ணி காது அறுத்து காது வாட்டியாச்சுங்க. பழக்கத்துக்கு தயாராக இருக்குதுங்க. இன்னும் எந்த வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ எதுவும் ஏற்படுத்தலை. அதற்கு ஏற்றவாறு தயார் பண்ணி வச்சுருக்குதுங்க. தரமான ஒரு செவலை காளைக்கன்று நல்ல கூறுவாரில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வயது 21 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. வண்டிக்கு உழவுக்கு நீங்கள் ஏதாவது ஒத்த கண்ணை தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல கூறுவாரான கண்ணாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். புடிக்கணக்கு மற்ற விவரங்கள் எது வேணாலும் அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இனிமேல் நீங்கள் வளத்துலேயோ இடத்துலையோ உங்கள் தேவை என்னவோ அதுக்கேற்றவாறு பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நீங்கள் என்ன ஜோடி இதுக்கு போட்டுக்கூட நீங்கள் பழக்கிக்கலாம். விலை 37,000, வயசு 21 மாதம், பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தரமான ஒரு செவலை காளை, விற்பனை விலை 37,000. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் மற்ற சந்தேகம் எது இருந்தாலும் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக தான் அனுப்புகிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு புதுசு போட்டு கொடுக்குறோங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துட்றோங்க. அதனால் ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்க்குறதுக்கு என்றைக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த அன்னைக்கு இருக்கிற மாடுகள் கன்றுகளில் எது திருப்தியாக இருக்குதோ அதுக்கு நீங்கள் ஃபோட்டோ வாங்கி தெளிவு பண்ணிவிட்டு போய் பார்த்து பிடிச்சதுக்கு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான காராம்பசு கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மறை வெள்ளை புள்ளி கிடையாதுங்க. வயசு 12 மாதங்கள் ஆகுதுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று, ஷோ குவாலிட்டியான கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. 12 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல டாப் கிளாஸான கன்று, விற்பனை விலை 32,000ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, கன்றுகள் தேர்வு செய்யுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாமுங்க.
10 காராம்பசு கன்று பிறக்குதுன்னா 8 வரைக்கும் மறை வெள்ளைப்புள்ளி வரத்தான் செய்யுதுங்க. ஒரு 2 கண்ணுக்கு மட்டும்தான் மறை இல்லாமல் பிறக்குது. அதுலேயும் நல்ல ஜெட் பிளாக்ல கன்றுகள் வந்து 10 கண்ணுக்கு ஒரு கன்று, 1 2 கன்று மட்டும்தான் நல்ல ஜெட் பிளாக்ல கிடைக்குதுங்க. தெளிவான ஒரு காராம்பசு கால கிடாரி கன்றுங்க. 12 மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. காராம்பஸை விரும்புகிறவங்க டாப் கிளாஸான கண்ணாக இருக்கணும், நல்ல குணகுணமாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் பழக்கணும்னாலும் இந்த மாதிரி வந்து கண்ணை வந்து பக்குவமாக நம்ம கிட்ட உட்காந்து பொதுவாக அப்படி நீவி கொடுத்தோம்னாலே ஒரு 10 நாளைக்கு நம்ம பக்குவம் பண்ணோம்னா கன்று நம்ம பழக்கத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. வாழைப்பழம் கொடுக்கறது, கடலை மிட்டாய் கொடுக்கறது, நாட்டு சர்க்கரை கொடுக்கறது, வெல்லம் கொடுக்கறது, இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் அப்பப்போ நீங்கள் வெளியே போயிட்டு வரும்போது கொடுத்து பழக்கிட்டு வாரத்துக்கு அல்லது ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை கொஞ்சம் டியூப் போட்டு விட்டு வைக்கோலை கையில் பந்து மாதிரி சுருட்டி கன்றுக்கு நல்லா மேலே போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி விட்டிங்கன்னா கன்று அப்படியே படிப்படியாக அந்த கூச்சம் குறைஞ்சிரும். தலைச்சனில் எந்த தொந்தரவும் இல்லாமல் கறவை கொண்டு வந்துட முடியுங்க. டாப் கிளாஸான காராம்பசு கன்று, கிடாரி கன்று, 12 மாதம் வயசு, விற்பனை விலை 32,000. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி தொடர்ந்து பண்ணி கொடுத்துட்டு வர்றோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் எதில் பார்த்தீங்கனாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல் செவலை கிடாரிங்க, முதல் ஈத்துங்க, 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. 2 பல்லுங்க, தலையீத்துங்க, 5 மாத சினைங்க, மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. விற்பனை விலை 34,000ங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கேயங்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. தெளிவான செவலை கிடாரி, 2 பல்லு, முதல் ஈத்து, 5 மாத செனை, விலை 34,000ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்து பார்க்குறனாலும் எப்போ வேணாலும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்குதுங்கிறத இந்த மாடு பூர்த்தி பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு செவலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று சூட்டிப்பான கன்று, செவலை கன்று, காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். தரம் தெளிவான கன்று, 6 மாதமான கன்று, செவலை கன்று, காளை கன்று. விலை 15,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் மன்னிக்கவும், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று வேணும், செவலை கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், சுழி சுத்தமாக வேணும், சூட்டிப்பான கண்ணாக இருக்கணும்னா தேர்வு செய்யலாமுங்க. நெத்திலையும் தோள்பட்டையிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன வெள்ளை மறை இருக்குதுங்க. கோவிலுக்கு விடுறதுக்கு அருமையான கன்று. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 சாயங்காலம் 3 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காளைக்கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல குணம்ங்க. காலையில் 3 சாயங்காலம் 3 கறந்துட்டு தெளிவாக கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யுங்க. பால் நல்ல டைட்டுங்க. ஏன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயமும் காங்கிரேஜும் கிராஸுங்க. அதனால தான் இவ்வளோ கறவை வருதுங்க. குவாலிட்டியான மாடு, குணமான மாடுங்க. தமுறு அப்படியே பைப்பில் வர்ற மாதிரி வருங்க. அந்த மாதிரி குணத்தில் தங்கமான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கறவை காலையில் 3 சாயங்காலம் 3. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். வீடியோவில் பாருங்கள் தமுறு எவ்வளோ பெருசாக வருது அப்படிங்கிறதுங்க. உட்காந்தா ஒரு 3 to 4 நிமிஷத்தில் கண்ணை அவிழ்த்து விட்டு ஊட்டி கண்ணை சிறந்து பிடிச்சி கட்டி நம்ம கறந்து எந்திரிக்கிறதுக்கு 3 to 4 நிமிஷம் இருந்தால் போதும். குணத்தில் தங்கமான மாடுங்க. விற்பனை விலை 54,000ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.